ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாங்காய் ஊறுகாய் போடணுன்னா மாங்காவை எந்த மாங்காய் வேணாலும் போட்டுக்கலாம். ஒட்டு மாங்காய் இல்லை குண்டு மாங்காய், எந்த மாங்காவாக இருந்தாலும் நல்லா கழுவிட்டு நல்லா இது மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சு கொஞ்சம் உணர விடணும். அப்படியே வெயில் இல்லாமல் வீட்டிலேயே ஃபேன் காற்றுல உணர விட்டு ஒரு 3 மணி நேரம் உணர விடணும்.
மாங்காய் ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு மாங்காய், காஞ்ச மிளகா, கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், கடலப்பருப்பு அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள். இப்போ காஞ்ச மிளகா வறுத்துக்கணும். கடுகு, கடலப்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் வறுத்துக்கணும். பொன்முருவலாக வறுத்து பொடி பண்ணி எண்ணெயை வாணலில் எண்ணெயை ஊற்றி நல்லா காஞ்சதும் இந்த தூளை கொட்டி வேக வைக்காமல் அப்படியே இறக்கிடணும். சால்ட்டு தேவையானது. மிளகாயை லேசாக இது மாதிரி வறுத்துக்கணும். கடல் பருப்பு ஒரு ஸ்பூன் லைட்டாக வறுத்துக்கணும், தீச்சிடக்கூடாது, தீக்காமல் வறுத்துக்கணும். கடுகு ஒரு ஸ்பூன் லைட்டாக வறுத்துக்கணும். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், ரொம்ப போடக்கூடாது, ரொம்ப போட்டால் கசப்பு எடுத்துரும், அதனால் கொஞ்சோண்டு போடணும். வறுத்ததெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ வாணலை வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் ஒரு 100 எண்ணெய் அளவுக்கு ஊற்றிக்கணும். ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இதை அரைச்சி வச்ச பவுடரை அதில் கொட்டி உடனே மாங்காயும் கொட்டி கிண்டி கீழே இறக்கிடணும். அதிலே சால்ட்டும் பெருங்காயத்தூளும் போட்டு இறக்கிடணும். இப்போ கொட்டியாச்சு. கொட்டி அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு, இதில் பெருங்காயத்தூள் போட்டு கிண்டி இறக்கிடணும். அடுப்பு அப்படியே ஆஃப் பண்ணியாச்சு. கொதித்து கொட்டினதுமே ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு மாங்காயை கொட்டிடணும். கொட்டி நல்லா கிண்டி இறக்கணும். இறக்கி நல்லா கிண்டணும். வறுத்த மிளகா பொடி, பெருங்காயம், சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் கொதித்ததும் காஞ்சதும் அதில் போட்டு நல்லா கிண்டி இறக்கிடணும். மாங்காவை போட்டு வேக வைக்கக்கூடாது. மாங்காவை கொட்டினதும் இதை போட்டு கிண்டி டக்குன்னு இறக்கிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு கீழே வச்சு நல்லா கிண்டிக்கலாம். ஃபுல்லாக எல்லாம் படுற அளவுக்கு எல்லாத்துலேயும் நல்லா உப்புலாம் சால்ட்டு எல்லாம் உரைக்கிற மாதிரி கிண்டிக்கணும். கிண்டி பாட்டில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நமக்கு எப்போ தேவையோ சாப்பிட்டுக்கலாம். சாம்பார், ரசம் எல்லாம், தயிர் எல்லாத்துக்கும் சாப்பிட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள்.
கேக்குறீங்க.
மாங்காய் ஊறுகாய் ரெடி.